வணக்கம். மத்திய மண்டல காவல்துறை தலைவர் அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து விழிப்புணர்வு பள்ளி திறந்து வைத்தார். மேலும் போலீஸ் அக்கா திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அரியலூர் மாவட்டத்தை விபத்தில்லா மாவட்டமாக மாற்ற போக்குவரத்து விழிப்புணர்வு பள்ளி திறப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அரசு சிமெண்ட் ஆலை வளாகத்தில் அமைந்துள்ள பழைய கயர்லாபாத் காவல் நிலையத்தில் முன்பு செயல்பாட்டில் இருந்த விழிப்புணர்வு பள்ளியை அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கு போக்குவரத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுப்பிக்கப்பட்டது. இன்று மத்திய மண்டல காவல்துறை தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போக்குவரத்து விழிப்புணர்வு பள்ளியை திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி, அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ் செல்வன் முன்னிலை வகித்தார்கள். இதனைத் தொடர்ந்து காவல்துறை தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு சாலை விதிகளை குறித்து விழிப்புணர்வு காணொலி திரையிடப்பட்டது. போக்குவரத்து விழிப்புணர்வு பள்ளியை சுற்றி மாதிரி சாலைகள் ரவுண்டானம் அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் உள்பகுதியில் சாலை பாதுகாப்பு விதிமுறைகள், சைகைகள் கொண்ட பாதைகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் 37வது சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு சாலை விபத்துக்களை தடுக்க உருவாக்கிய மாதிரி சாலைகளுடன் வடிவமைக்கப்பட்ட படைப்புகள் கண்காட்சிகளாக வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விழிப்புணர்வு பள்ளியை வாரத்தில் 3 நாட்கள் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பார்வையிடலாம். அதற்கு பள்ளி கல்லூரி நிர்வாக சார்பில் அரியலூர் போக்குவரத்து காவலர் வேல்முருகன் 9787076458 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்வது அவசியம். மண்டல காவல்துறை தலைவர் அவர்கள் கூறியதாவது: பெற்றோர்களுடன் இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு செல்லும் பொழுது மாணவர்களும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், போக்குவரத்து சிக்னலை மீறாமல் 2 நிமிடம் தாமதம் ஆனாலும் பரவாயில்லை என்பதை நீங்கள் பெற்றோர்களிடம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார்கள். இந்நிகழ்வின் போது அரியலூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு சாலை ராம் சக்திவேல் அவர்கள் மற்றும் அரியலூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன் ஆகியோர் உடனிருந்தார்கள். அரியலூர் மாவட்டத்தை காவல்துறை சார்பில் டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.